இப்படி ஒரு முறை thakkalirasam செய்து பாருங்கள், நீங்களே அசந்து போகிற அளவுக்கு டேஸ்ட்டு அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. மணக்க மணக்க மசாலா வறுத்து அரைச்சி செட்டிநாடு ஸ்டைலில் இது செட்டிநாடு கல்யாண வீட்டுகளில் ரொம்பவே ஃபேமஸ்ங்க இந்த thakkalirasam. அப்படியே அள்ளி அள்ளி குடிப்பாங்க, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க வைக்கிற அந்த நான்வெஜ் சமையலுக்கு இந்த ரசத்துக்கும் சும்மா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு அஞ்சு பழம் அளவுக்கு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக தக்காளி எடுத்துட்டு இது கூடவே ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். புளி ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, இது தக்காளி ரசங்கிறதுனால புளியை வந்து கம்மி பண்ணிக்கோங்க, தக்காளியை அதிகப்படுத்திக்கோங்க. அப்போ தான் thakkalirasam ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இது போல் தலை போல் நல்லா கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுட்டு நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம மசாலா வறுக்கிறதுக்கு என்னென்ன சேர்க்கலாங்கிறத பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ஒன்னேகால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, ரசம் நல்ல மணமாக இருக்கும். இது கூடவே ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். என்னடா கடலைப்பருப்பு சேர்க்குறோமேன்னு நினைக்கிறீங்களா? கடலைப்பருப்பு சேர்த்து நீங்கள் ஒரு முறை ரசம் செய்து பாருங்கள். இந்த ரசம் ரொம்ப சுவையாக இருக்கிறதுக்கு அந்த கடலைப்பருப்பும் ஒரு காரணங்க. இப்போ சின்னதாக குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு கட்டி பெருங்காயம் சேர்த்துட்டு இது கூட ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக வறுத்துக்கோங்க. அடுப்பை ஹையில் வச்சு வறுக்கக்கூடாது, அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுப்பட்டோன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பூண்டு பருக்கள் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பூண்டு பருக்கள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம பவுட்ரு பண்ணணும். இப்போ நம்ம வேக வச்ச தக்காளியை பார்க்கலாம். நல்லா வெந்து இது போல் ஆறி வந்திருக்குது. ஆறுனதுக்கப்புறம் அந்த தக்காளியில் இருக்க தோலை அப்படியே எடுத்துருங்க. தோல் ஃபுல்லாக முழுவதும் எடுத்துட்டு நல்லா கரைச்சி கொடுங்க. கையிலே நல்லா கரைங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிட்டு ஒரு Like கொடுத்துருங்க. நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க, யூடியூப் சேனலையும். இப்போ பாருங்கள், நல்லா கரைச்சிட்டு அதில் இருக்க சக்கையெல்லாம் ஃபுல்லாக எல்லாத்தையுமே எடுத்துருங்க. எடுத்தால் தான் ரசம் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த புளி தக்காளி இருக்குது பாருங்கள், அந்த சக்கையை எடுத்துருங்க. நீங்களும் எவ்வளவோ விதவிதமாக ரசம் செய்து சாப்பிடுவீங்க. ஆனால் இது போல் வந்து ஒரு முறை thakkalirasam மணக்க மணக்க மசாலாவை வறுத்து அரைச்சி செய்து சாப்பிட்ருக்க மாட்டீங்க. சும்மா சாதாரணமாக அந்த மிளகு சீரகத்தை அரைச்சி தான் செய்து சாப்பிட்ருப்பீங்க. ஒரு முறை நீங்கள் இது போல் செய்தீங்கன்னா எப்பொழுதும் உங்கள் வீட்டில் இருக்கவங்க இது போல் தான் ரசம் செய்து கேட்பாங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த புளிப்பு அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருப்பேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ரசம் தாளிக்கலாம். இப்போ ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு ஒரே ஒரு சின்னதாக வரமிளகா இது போல் கிள்ளி சேர்த்துக்கிறேன்.
நம்ம வறுத்த அந்த பருப்பு மிளகு சீரகம்லாம் இருக்குது பாருங்கள், அதை வந்து நான் வந்து அம்மியில் வந்து அரைச்சிக்கிட்டேங்க. நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் அரைக்கலாம். மிக்சியில் அரைக்கும் போது பூண்டு மட்டும் தனியாக எடுத்துட்டு நல்லா அந்த பருப்பு அந்த மிளகு சீரகம்லாம் நல்லா ஓரளவுக்கு நைஸாக பவுட்ரு பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக பூண்டு சேர்த்துட்டு லைட்டாக ஒரு பல்ஸ் கொடுத்து மட்டும் எடுத்துக்கோங்க. அப்போ ரசம் நல்ல மணமாக சூப்பராக இருக்கும். நான் வந்து அம்மியில் அரைச்சதுனால கொஞ்சம் லைட்டாக குறை குறைப்பாக தான் இருந்துச்சு. இது போல் அரைச்சி சேர்க்கும்போது டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தக்காளி புளி தண்ணி இருக்குது பாருங்கள், அதை ஃபுல்லாக முழுவதும் எடுத்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. கல் உப்பு தான் சேர்க்குறேன். இப்போ இதில் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கீராமல் சேர்த்துருக்கேன். நல்ல மணமாக இருக்கும் ரசம் பார்த்திங்கன்னா. லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியமாக வச்சுட்டு சுற்றிலும் இது போல் நுரக்கட்டி வரும் பாருங்கள். இந்த டைமில் வந்து கொதிக்க வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். சுற்றிலும் இது போல் நொர நொறையாக வரும் பாருங்கள். ரசம் வந்து கொதிக்கக்கூடாதுங்க. கொதிச்சிச்சுன்னா ரசம் வந்து நல்லா இருக்காது. இது போல் சுற்றிலும் நுர கட்டி கொதிக்க வரும்போது ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கை நிறைய கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம லாஸ்ட்டாக சீக்ரெட்டான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம், அதுதாங்க வெல்லம். இந்த வெல்லம் சேர்க்கறதுனால டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இது போல் thakkalirasam செய்யும்போது ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. பதினஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்தால் நல்ல மணம் மணக்கிற ரசம் ரொம்ப சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சூடான சாதத்தில் ஒரு பொரியல், அப்பளம், அப்படி இல்லாட்டினா துவையல் எது இருந்தாலுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சிக்கன் வறுவல், மட்டன் வறுவலும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்டான செட்டிநாடு ஸ்டைல் கல்யாண வீட்டு thakkalirasam இதே மெத்தடில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.